கீழே இருக்கிறவங்க உன்னை பத்தி பேசுறதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவனுக்கு ஈக்குவலாவே இருப்பீங்க. அந்த ஸ்டாண்டர்ட்ல தான் உங்களை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவன் பேச பேச விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன், பேசுறவன் உயர்ந்ததா சரித்திரமே கிடையாது, அமைதியா இருக்கிறவன் தாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. நீங்க பொறுமையா போங்க, அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அவன் பேசிட்டே இருக்கட்டும். நான் உங்களுக்கு சொல்ற ஒரு விஷயத்தை, இந்த வேலை வெட்டி இல்லாதவங்க தான் உன்னை பத்தி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அவனுக்கு வேலை இல்ல, உன்னை பத்தி பேசிட்டு இருக்கிறான். உங்களுக்கு வேலை இருக்கு, கர்த்தர் உங்களை மேல கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு, ராஜாவா போயிட்டு இருக்கிறாரு. நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஐயோ அவங்க அப்படி பேசிட்டாங்க, விசுவாசிகள் இப்படி பேசிட்டாங்க, நான் இந்த விசுவாசிகளுக்கு இவ்வளவு நல்லது பண்ண, இவங்களே என்னை பத்தி இப்படி பேசிட்டாங்களே, சபை மூப்பர் பேசிட்டாங்களே, பேசிட்டாங்களா சந்தோஷம்ட்டு போங்க. காது கேளாதவனை போல இருங்க. நாளைக்கு அவங்களே வந்து உங்ககிட்ட பிரைஸ் லார்ட்னு சிரிப்பாங்க, பிரைஸ் லார்ட்னு சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. ஏன்? அவர்கள் பேசினதுக்கு நீங்க பதில் சொல்லாதீங்க, கர்த்தர் பதில் கொடுக்கிற காலம் வரும். எப்படி பதில் கொடுப்பார் தெரியுமா? நான் பேசுனது தப்புன்னு அவன் உணர்ற அளவுக்கு கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அவனை தாழ்த்த மாட்டார். அவனை தாழ்த்தணுங்கிறத ஒரு பெரிய விஷயமே இல்லை, அவன் கீழே தான் இருக்கான். கர்த்தர் உன்னை உயர்த்தி, ஐயோ நம்ம பேச பேச இவன் மேல போயிட்டே இருக்கானேன்ட்டு இன்னும் பேசினா அவன் மேல போவான்னு அவன் பேசாம நிறுத்துவான். அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்திட்டே போவார். இவங்க எல்லாம் அதான் கர்த்தர் ஒரு சான்ஸ் கொடுப்பார். உன்னை பேசினவனுக்கு முன்பாக உன்னை உயர்த்துகிற ஒரு சான்ஸ். அந்த உயர்த்துகிற வரைக்கும் அப்படியே பொறுமையா இருக்கணும். அதான் பைபிள் சொல்லுது, ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்துகிற வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள். அப்படியே அப்படியே அமைதியா இருங்க. அதுதான் கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிற குவாலிட்டி, ராஜாவோடைய குவாலிட்டி, பெரிய பெரிய கிங்ஸ் குவாலிட்டி. பேசுறதுக்கெல்லாம் உடனே உடனே பதில் கொடுக்க கூடாது, கேட்கறதுக்கெல்லாம் உடனே கோவப்பட்டு ரியாக்ட் பண்ணக்கூடாது. பேசுறியா பேசிட்டு போ. ஏன் உனக்கு பதில் கொடுக்கிற அளவுக்கு அந்த கேள்வி ஸ்டாண்டர்டு கிடையாதுன்னு அர்த்தம். அவனுக்கு நின்னு நம்ம பதில் கொடுக்கிற அளவுக்கு அவன் கேள்வி ஸ்டாண்டர்ட்லாம் கிடையாது. நமக்கு வேற வச்சிருக்கிற ஆண்டவர், நம்ம பாட்டு போயிட்டே இருப்போம், அவங்க பாட்டு பேசிட்டே இருக்கட்டும். அவங்க பேசுறவங்க அந்த மூலையிலேயே தான் இருப்பாங்க. ஆனா பேசாத இருக்கிற உன்னை என்னையும் கர்த்தர்